Example 2.25. Find the product 3 by 2 cos pi by 3 plus I sin pi by 3 into 6 cos 5 pi by 6 plus I sin 5 by 6. இது வந்து ஒரு ரெக்டாங்குலர் ஃபார்மில் எழுதணும். தமிழ் மீடியம் வந்து என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னா, என்ற பெருக்கத்தின் மதிப்பினை செவ்வக வடிவில் காண்க அப்படின்னு கொடுத்துருக்காங்க. அதாவது நம்ம ஏற்கனவே ஒரு ஃபார்முலா படிச்சிருக்கோம். இது செட் 1 ஈக்குவல் டு என்ன ஃபார்முலான்னு பாருங்கள். R1 cos theta 1 plus I sin theta 1ங்கிற இருக்குது அப்படின்னா, செட் 2 வந்து நம்ம எந்த ஃபார்மில் இருக்குன்னு எடுத்துப்போம் அப்படின்னா R2 cos theta 2 plus I sin theta 2. இந்த ரெண்டுத்தையும் நம்ம மல்டிப்ளை பண்ணுறோம். அதாவது set 1 into set 2 அப்படின்னா நம்ம என்ன பண்ணணும்? R1 into R2 cos theta 1 plus theta 2ன்னு போடணும், I sin theta 1 plus theta 2ன்னு போடணும். இது ஒரு ஃபார்முலா. இது வந்து மல்டிப்ளிகேஷனில் இருந்துச்சு அப்படின்னா நம்ம இந்த தீட்டா வந்து ஆட் பண்ணுறோம். சப்போஸ் இது டிவிஷனில் இருந்துச்சு அப்படின்னா நம்ம இங்கே என்ன பண்ணுவோம்னு அர்த்தம்? மைனஸ் பண்ணுவோம்னு அர்த்தம். இப்போ நமக்கு மல்டிப்ளிகேஷனில் கொடுத்துருக்காங்க. செட் 1 ஈக்குவல் டு என்ன இருக்குன்னு பாருங்கள். 3 by 2 cos pi by 3 plus I sin pi by 3. Set 2 equal to 6 into cos 5 pi by 6 plus I sin 5 pi by 6 இருக்குது. இந்த ரெண்டுத்தையும் மல்டிப்ளை பண்ண சொல்லியிருக்காங்க. இது நமக்கு R1 அர்த்தம், இது வந்து என்ன அர்த்தம்? R2ன்னு அர்த்தம். ஸோ R1 into R2ன்னு போடணும். அப்போ 3 by 2 into என்ன போடணும் அர்த்தம்? 6. இது நமக்கு தீட்டா 1 அர்த்தம், இது தீட்டா 2ன்னு அர்த்தம். இப்போ மல்டிப்ளிகேஷனில் இருந்தால் நம்ம ஆட் பண்ணணும். அதனால் cos pi by 3 plus என்ன போட்டிருக்கோன்னு அர்த்தம்? 5 pi by 6 plus I sin, இது தீட்டா 1 அர்த்தம், இது தீட்டா 2ன்னு அர்த்தம். So pi by 3 plus 5 pi by 6ன்னு போட்டாச்சு. இங்கே நம்ம கட் பண்ணுறோம். 2 1 are 2 வரும், 3 2 are 6, 3 3 are என்ன போட்டிருக்கேன்? 9. இங்கே காஸ், இங்கே 3யும் 6 இருக்குது பார்த்தீங்களா? இதுக்கு நம்ம எல்சிஎம் எடுத்தோம் அப்படின்னா என்ன வரும்? 6 வரும். இங்கே 3 இருக்குது, நம்ம எல்சிஎம் வந்து 6 எடுத்திருக்கோம். ஸோ 2வால் நம்ம மல்டிப்ளை பண்ணுறோம். அதனால் பை இன்ட்டு 2 2 பைன்னு வந்துடும். இங்கே ப்ளஸ் 5 பைன்னு போட்டிருக்கேன், ப்ளஸ் ஐ சைன். இங்கே நான் 6 வந்து என்ன செஞ்சுருக்கேன்? எல்சிஎம்மாக எடுத்திருக்கேன். அதே மாதிரி தான் இங்கே 3 இருக்கிறதுனால நான் 2வால் மல்டிப்ளை பண்ணுறேன். ஸோ 2 பை அப்படின்னு வந்துடும், ப்ளஸ் 5 பைன்னு போட்டாச்சு. இங்கே 9 cos 7 pi by 6 வந்துடும். இது plus I sin 7 pi by 6 வந்துடும். இப்போ இதுக்கப்புறம் தான் நமக்கு வந்து மேக்ஸ் ஸ்டார்ட் ஆகுது. அதாவது என்ன அர்த்தம் அப்படின்னா, இந்த பை பை 6க்கு வந்து நமக்கு வந்து வேல்யூ நமக்கு தெரியும். ஆனால் நமக்கு வந்து இந்த 7 பை பை 6ஓட வேல்யூ வந்து நமக்கு தெரியாது. ஸோ தெரிஞ்ச மதிப்பை வச்சு நம்ம எப்படி வந்து இதை சிம்பிளிஃபை பண்ணலாம் அப்படின்னு பார்க்கணும். இந்த 7 பை பை 6ஐ இங்கே பாருங்கள், நான் எப்படி எழுதியிருக்கேன் அப்படின்னா பை ப்ளஸ் பை பை 6ன்னு எழுதியிருக்கேன். எப்படி எழுத முடியும்? இங்கே பாருங்களேன். இப்போ இது pi plus pi by 6, இது கீழே எதுவுமே இல்லாட்டா 1 இருக்குன்னு அர்த்தமா? ஸோ நான் 6ஐ வந்து நான் எல்சிஎம் எடுத்தால் இங்கே கிராஸில் பண்ணிங்கன்னா என்ன வரும்? 6 பை ப்ளஸ் பைனா 7 பை பை 6னு வந்துடும். அதனால தான் நான் அந்த 7 பை பை 6ஐ நான் எப்படி எழுதியிருக்கேன்னு அர்த்தம், pi plus pi by 6 அப்படின்னு எழுதியிருக்கேன். அதே மாதிரி இங்கேயும் நம்ம எப்படி எழுதிடலாம்? Pi plus pi by 6 அப்படின்னு எழுதிடலாம். அதுக்கப்புறம் இந்த காஸ் பை ப்ளஸ் தீட்டாவோ இந்த சைன் பை ப்ளஸ் தீட்டாவோ என்ன வேல்யூ வரும் அப்படிங்கிறத நம்ம கண்டுபிடிக்கணும். அதுக்கு நம்ம ஏற்கனவே சொல்லியிருக்கோம். இப்போ வந்து ஒரு 4 குவாட்ரண்ட் இருக்குது அப்படின்னா இது ஃபஸ்ட்டு குவாட்ரண்ட், இது செகண்டு குவாட்ரண்ட், இது தேர்டு, இங்கே வந்து ஃபோர்த்து குவாட்ரண்ட் அர்த்தம். இங்கே வந்து எதுலேருந்து இது வரைக்கும் வரும்? 0 to 90 degree வரும். இங்கே 90 to 180 வரும். இங்கே 180 to 270 வரும். இங்கே 270 to 360 வரும்.
இப்போ பை அப்படிங்கிறது வந்து 180 டிகிரின்னு அர்த்தம். அப்போ 180 டிகிரி ப்ளஸ் தீட்டா அப்படிங்கும்போது எந்த குவாட்ரண்ட்டில் வரும் பாருங்களேன், தேர்டில் வரும். தேர்டை பொறுத்த வரைக்கும் இது நமக்கு ஏற்கனவே ஒரு தெரியும், ஆல் சிங்கிள் டீ கப் அப்படின்னு சொல்லுவோம். இங்கே டீ அப்படின்னு வரும்போது டேனும் காட்டும் தான் ப்ளஸ்ஸாக வரும். அப்போ நமக்கு வந்திருக்கிற காசும் சைனும் வந்து எப்படி தான் வரும், மைனஸாக தான் வரும் அப்படின்னு அர்த்தம். அதனால தான் இந்த cos pi plus pi by 6 அப்படிங்கிறத நான் மைனஸ் காஸ் பை பை 6 அப்படின்னு போட்டிருக்கேன். இந்த sine pi plus pi by 6 அப்படிங்கிறத நான் minus i sine pi by 6 அப்படின்னு போட்டிருக்கேன். இப்போ இதை நமக்கு கண்டுபிடிச்சாச்சு. இப்போ இந்த காஸ் பை பை 6ஓட வேல்யூ நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி தான். ஃபஸ்ட்டு பாருங்களேன், சைன் எழுதிக்கோங்க, காசு எழுதிக்கோங்க. சைனுக்கு நம்ம என்ன எழுதுவோம், 1/2, 1/√2, √3/2ன்னு எழுதணும். காசு அப்படியே ரிவர்ஸில் எழுதுவோம், √3/2, 1/√2, 1/2ன்னு எழுதுவோம். இங்கே 30 டிகிரிங்கிறதுனால பை பை 6ன்னு எழுதணும். இங்கே வந்து 45 டிகிரிங்கிறதுனால நம்ம பை பை 4ன்னு வச்சுப்போம். இங்கே வந்து என்னது 60 டிகிரிங்கிறதுனால பை பை 3ன்னு வச்சுருப்போம். இப்போ நமக்கு வந்து காஸ் பை பை 6 அப்படிங்கும்போது இங்கே என்ன இருக்குது பாருங்கள், √3/2. ஸோ மைனஸ் இருக்கிறனால மைனஸ் √3/2 அப்படின்னு போட்டுக்கலாம். அடுத்தது வந்து இங்கே சைன் அப்படின்னு இருக்குது. சைன் பை பை 6 அப்படிங்கும்போது என்ன வரும், 1/2. அதனால் மைனஸ் இந்த ஐ அப்படின்னு இருக்குது, சைன் பை பை 6ஓட வேல்யூன்னு அர்த்தம் 1/2. இப்போ இந்த 9 உள்ளே கொண்டு என்ன பண்ணிடலாம், மல்டிப்ளை பண்ணிடலாம். அப்போ மைனஸ் 9 √3/2 மைனஸ் ஐ இருக்குது, 1 × 9 9/2 அப்படி எழுதிடலாம். Thank you.